ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் நாம் உய்ய வேண்டும் என்பதற்காக ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தாறு பாடல்களை அருளியுள்ளார். அதிலே உள்ளூர் சிவசுப்பிரமணிய சதகம் என்ற ஒரு பகுதியிலே முப்பத்தி ஓராவது பாடலாக நாமெல்லாம் பேரின்பம் அடைவதற்கு, அதாவது மோட்ச வீட்டை அடைவதற்கு என்ன செய்யக்கூடாது என்பதை ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்திருப்பார். அந்த பாடலை இப்பொழுது நாம் பார்ப்போம். காசாசை கொண்டே கலங்குகிற தோஷி, நற்கல்வி கல்லாத தோஷி, கற்றோர்களை கண்டு பணியாத தோஷி, கெடு கயவர் உறவுற்ற தோஷி, ஆசாரம் ஒரு சிறிதும் இல்லாத தோஷி, மண்ணாசையே கொண்ட தோஷி, ஆசானை நிந்தித்த தோஷி, அரை நிமிடமும் அறத்தை நினையாத தோஷி, பேசாத பேச்சினை பேசிடும் தோஷி, வசை பேச பிறந்த தோஷி, பீடுடைய வீடு பெற உள்கினேன் எந்தை நின் பெரிய திருவுல மகிழ்ந்து தேசோமயானந்த வாழ்வு தந்து ஆலரோ தித்திக்கும் முத்தி முதலே தெல்லறிவெனும் சலதி பொங்கும் உள்ளூரில் வளர் சிவசுப்பிரமணிய தேவே. நண்பர்களே, இந்த பாடலின் விளக்கத்தை இப்பொழுது நாம் காண்போம். காசாசை கொண்டே கலங்குகிற தோஷி, பணத்தின் மீது ஆசை வைத்து எவ்வளவு பணம் வந்தாலும் மனநிறைவு கொள்ளாமல் மேலும் மேலும் பணம் சேர்ப்பதையே நினைத்து கவலை அடைகின்ற தோஷி. தோஷம் அப்படின்னா குற்றம், தோஷின்னா குற்றம் உடையவன் அர்த்தம். அப்படின்னா எப்போ பார்த்தாலும் பணம் சேர்க்கறதையே நினச்சி மனம் குழம்பி குற்றவாளியாக இருப்பவன் அர்த்தம். நற்கல்வி கல்லாத தோஷி, பரம்பொருளை அடையும் உண்மையான கல்வியை, நல்ல கல்வியை கற்காத தோஷி. கற்றோர்களை கண்டு பணியாத தோஷி, கல்வி கற்காததோடு மட்டுமல்லாமல் கல்வி கற்றவர்களை கண்டு பணிய மாட்டோம். பணிவு என்பது நம்மிடையே கிடையாது. அதனால கல்வியை கற்றவரிடையே பெரியோர்களை பார்த்தும் பணிந்தும் அவர்களிடம் ஆசி பெறாத தோஷி. கற்றோர்களை கண்டு பணியாத தோஷி, கெடு கயவர் உற உற்ற தோஷி, தீநெறி கெட்ட நெறிகளை உடைய கயவர்களின் நட்பை பாராட்டி அவர்களுடன் உறவு வைத்திருக்கும் தோஷி. ஆசாரம் ஒரு சிறிதும் இல்லாத தோஷி, நல்ல ஆச்சாரம், நல்ல ஒழுக்கம், நல்ல சிந்தனை என்பது சிறிது கூட இல்லாத தோஷி. மண்ணாசையே கொண்ட தோஷி, எப்படியாவது நிலங்களை சம்பாதிக்க வேண்டும், நலப்பிரபுவாக திகழ வேண்டும் என்பதை எண்ணி மண்ணின் மேல் ஆசை கொண்ட தோஷி. ஆசானை நிந்தித்த தோஷி. நல்ல பண்புகளை ஒழுக்கங்களை போதிக்கும் குருவை ஏளனமாக நினைத்து அவரை பழித்து உரைத்த தோஷி. அரை நிமிடமும் அறத்தை நினையாத தோஷி. தர்மம் அறம் நீதி என்பதை அரை நிமிஷ நேரம் கூட நினைச்சு கூட பார்க்காத தோஷி. பேசாத பேச்சினை பேசிடும் தோஷி. மனிதர்களுக்கு என்று சில உயர்வுகள் உண்டு, உத்தமங்கள் உண்டு. அந்த உயர்வுக்கு ஏற்றார் மாதிரி பேசாமல் பேசக்கூடாத வார்த்தைகளெல்லாம், வாயில் நுழையக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசுகின்ற தோஷி. வசை பேச பிறந்த தோஷி. மற்றவர்களை ஏளனமாக இழித்தும் பழித்தும் வசைபாடி குற்றம் குறை கூறி பேசுவதற்காகவே பிறந்த தோஷி. மேற்கூறிய பத்து குற்றங்களை உடைய குற்றவாளியாக நான் இருப்பினும் பெருமையுடைய மோட்ச வீட்டை, பேரின்ப வீட்டை அடைய ஆசைப்படுகின்றேன். எனது தந்தையாகிய முருகப்பெருமானே, என் குற்றங்களை பொறுத்து அருளி எனது பெரிய திருவுள்ளமானது மகிழ்ந்து ஒளிமயமான பேரின்ப வீட்டை, மோட்ச வாழ்வை அடைவதற்கு தெளிந்த அறிவாகிய கடலானது விளங்கும் எனது உள்ளத்தில் எழுந்தருளியுள்ள சுப்பிரமணியமே, எனக்கு அருள்வாயாக என்று பாம்பன் சுவாமிகள் நமது சார்பாக முருகப்பெருமானை வேண்டுகின்றார். எனவே அன்பர்களே, இந்த பாடலில் குறிப்பிட்டுள்ள இந்த பத்து குற்றங்களையும் பத்து குறைகளையும் நீக்கி இறைவன் இருக்கிறான். இறைவன் நம்மை காப்பாற்றுவதற்காகவே இருக்கிறான். முருகப்பெருமான் நம்மை மடியேந்தி காப்பான். எந்த கஷ்டம் வரட்டுமே, முருகப்பெருமான் காப்பாற்றாம விட்டுடுவானா என்ன? எனவே அவனை சரணாகதி அடைவோம். நம்மிடையிலே உள்ள குற்றங்களை குறைகளை நீக்கிக் கொள்வோம். புனிதனாக மாறுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். வாரீர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.